கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உங்க மத்தியில தேவனாய் கர்த்தருடைய வார்த்தை கொடுத்த தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். இந்த நாளிலையும் நம்மளுக்கு வந்து ஒரு 3 வசனம் மட்டும் நான் வாசிக்கிறேன். பைபிள்ல வந்து போட்டிருக்குது, அதாவது இந்த வெளிப்படுத்தல் வசனம், வெளிப்படுத்தல கூட ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனத்தை சொல்லி நான் சொல்றேன். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் போட்டிருக்கு. என்ன வசனம் போட்டிருக்கு அப்படின்னா, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவங்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாய் இருக்கு அப்படின்னு சொல்லி வேதம் பார்த்தல் போட்டிருக்கு. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான். உண்மைதான். இதுல நம்ம வந்து கேட்கிறவங்களும் அதை கை கொள்கிறவங்களும் அதை என்ன போட்டிருக்கோம், அதன்படி நடக்கிறவங்களும் பாக்கியவான்கள் அப்படின்னு போட்டிருக்கு. காலம் சமீபமா இருக்கு, இயேசுவ சீக்கிரம் வரப்போறாங்க. இன்னொரு வசனம் போட்டிருக்கு, 119ஆம் சங்கீதத்துல ஒரு வசனம் போட்டிருக்கோம். 119ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு வேதத்தின் நல்ல பாருங்க, நான் இப்ப வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், இதை சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு கிறிஸ்தவங்களா இருந்து இன்னைக்கு முழு இருதயத்தோடு ஏசப்பா தேடவே இல்லை. நிறைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள் செயல்படுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வேதத்தை இருந்து ஆண்டவர் எழுதி கையில கொடுத்துருக்கிறாரு. இந்த வசனத்தை வாசிச்சு இதன்படி நம்ம நடக்கும்போது தான் தேச ஆசீர்வாதத்தை இந்த பூமியிலும் பெற்றுக்கொள்ள முடியும், பரலோக ராஜ்யத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பரலோக ராஜ்யத்துக்கு போற வழியை வந்து இந்த பைபிள்ல தான் நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பரலோக ராஜ்யத்தை என்னெல்லாம் இருக்குங்கிறதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பரலோக ராஜ்யத்துக்கு போற பாதையில இருந்து நமக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வருங்கிறதும் எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க நான் ஜெபிச்சு ஜெபிச்சு எனக்கு போராட்டம் தான் வருது அதை நினைக்காதீங்க. எங்க அந்த போராட்டத்தின் மத்தியில் தான் கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருப்பாரு. அந்த பாதையில நம்ம கடந்து போகும்போது கர்த்தர் நமக்கு நினைச்சு ஒரு பெரிய மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருவாரு. அதனால நீங்க வந்து பிரச்சனைக்குள்ள சோர்ந்து கூடாது. அந்த பிரச்சனையில உயர்வே இருக்குது உங்களுக்கு. அதனால பிரச்சனையே இல்லை அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த உயர்வு மறைஞ்சு அது நம்ம ஏசப்பா பிள்ளையா இருக்கவும் முடியாது. ஏன்னா பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளால கூட்டிட்டு போறது தான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்தாங்க. ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்து நமக்காக என்ன செஞ்சாங்க, அடிக்கப்பட்டாங்க. பாரமான சிலுவையை தூக்கி சுமந்தாங்க. அவங்க நமக்கு முன்னால வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த பாரமான சிலுவையை சுமந்து அவங்க வந்து நம்மளை மீட்டு எடுக்கிறது தான், நம்மளை மீட்டு எடுக்க தான் அந்த சிலுவையை அவங்க என்ன செஞ்சாங்க, சுமந்தாங்க. அந்த அவ்வளவு பாரமான சிலுவை கொல்கொதா மலைக்கு அவங்க போறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த மேலே மலை மேலே ஏறி போகும்போது அதுல ரொம்ப கஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஏறி நமக்காக போறாங்கன்னா மத்தியான வெயில், வெயில நமக்காக போறோம், அந்த பாடு நான் அனுபவிக்க மாட்டேன், இது கஷ்டமா இருக்குதாவே அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கு வந்து வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனாலும் அடுத்தவங்களை அனுப்புவாங்க. ஆனா ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாருன்னா நமக்காக எல்லா பாடுமே சகிச்சாரு. அப்ப நம்மளும் என்ன சொன்னா நம்ம சில பாடுகளை வந்து சகிக்கணும். நம்ம சகிச்சு ஆண்டவர் முன்வச்சு நடக்கும்போது நமக்கு அந்த பாடுகளை தாங்கி கொள்ள பலன் ஆண்டவர் கொடுப்பாரு. நீங்க ஏசப்பட இந்த பலத்தை கேட்டு வாங்கலாம். ஏன்ட்டு அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால சோதிக்கப்படுகிறவங்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிற வசனம் போட்டிருக்கு. நம்ம சோதிக்கப்பட்டு அவர் பாடுபட்டதுனால நம்ம சோதிக்கப்படுறவங்களுக்கு அவர் உதவி செய்கிற தேவனா தான் இருக்கிறாரு. அவர் வந்து நம்மளை விட்டு வெளியே போக மாட்டாரு. ஏன்னா அந்த பாடுகள் மத்தியில போற பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா பாதுகாப்பார். நம்மளை நம்ம சோர்ந்து போகக்கூடாது, நம்மளுக்கு பலனற்று போயிடக்கூடாதுங்கும் போது ஆண்டவர் நம்மளோட அப்பப்போ பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆண்டவர் வந்து விட மாட்டாங்க, நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் அந்த ஒரு பாட்டு கூட கூடவே இரும் ஆயின் இயேசுவே நான் உம்மை விட்டு வாழ முடியாதே அப்படிங்கிற ஏசப்பா கூடயே போவாங்க. அப்படியே கூட அப்படியே கூட போகிற மாதிரியே ஒரு அந்த ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி நம்ம கூட எல்லா நேரத்துலையும் ஏசப்பா கூடயே தான் இருக்காங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, எதை பற்றி சோர்ந்து போகாதபடி எந்த பிரச்சனைனாலும் நீங்க உங்களுக்குள்ள வாங்கி வந்த தைரியத்தை நீ வரவழைச்சிட்டு நீங்க என்ன செய்ய முன்னு நடக்கும்போது தான் ஏசப்பா எல்லாவற்றையும் நம்ம ஜெயித்து கொடுப்பாங்க. உண்மையிலேயே ஆசீர்வாதம் நம்ம இருப்போம். நம்ம பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள போவோம், பிள்ளைங்களும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள வருங்கிற வழியை ஆண்டவர் காமிச்சு பத்திரமா கூட்டிட்டு வருவாங்க. அதனால நீங்க வந்து சோர்ந்து போகாதீங்க. எவ்வளோ பிரச்சனைனாலும் பின் சந்ததிகள் கர்த்தருடைய சந்ததி என்னப்படுவாருன்னு சொல்லி வசனம் இருக்கு. பின் சந்ததி சந்ததியா கர்த்தருடைய சந்ததியா ஆகணும். அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. மயக்கம் கட்டிட்டு சோர்ந்து போகாதீங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் ஆண்டவர் ஜெயம் தருவார். ஆண்டவரும் ஜெயம் தராமல் இருக்கவே மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யணும், சிங்கத்தை போல தைரியமாக இருக்கணும். சோர்ந்து ஒரு கோலம் மாதிரி இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா கூட ஆண்டவர் நம்மளை வந்து மீட்டெடுக்க தான் அந்த சிலுவையை சுமந்தாங்க ஏசப்பா. எதுக்கும் கிறிஸ்தவங்களுக்காக அவர் சிலுவை எடுக்கலை, எல்லா மக்களுக்காக சிலுவை எடுத்தாங்க. நல்லா ஒரு காலத்தில் வைராக்கியமாக இந்துல இருந்தேன், விக்கிரங்களை ஆராதனை பண்ணிட்டு இருந்தேன். ஏசப்பானா யாருன்னே தெரியாது. ஏதாவது படங்கள் சினிமா படம் நிறைய பார்ப்பேன். அதுல இருந்து கூட அந்த வேளாங்கண்ணி படத்தை கூட ஏசப்பா சிலுவையை சுமப்பாங்களா, அவங்க அவங்க சவுக்கையால் அடிக்க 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 அழுவேன், ஏங்கி ஏங்கி அழுவேன். ஏசப்பா பார்த்து ரொம்ப அழுவேன். ஏங்கி அப்படி அடிக்காங்க, ரொம்ப அடிக்காங்களே, ரொம்ப அடிக்காங்களே அப்படின்ட்டு அவங்களும் 2-3 ஏச்சி ஏசி அப்படிதான் அழுவேன். ஏங்கி ஏங்கி கிடந்து அழுவேன், பார்க்கவே மாட்டேன். ஆனால் இப்பவும் ஏசப்பா சிலுவையில் இறங்கிறத நான் பார்க்கவே மாட்டேன். வேண்டாம்ப்பா, நான் உங்களுக்கு எனக்கு தாங்குற சக்தியெல்லாம் கிடையாது ஏசப்பா, நீங்கள் எவ்வளோ பாடுபட்டிருக்கிறீங்க ஏசப்பா எனக்காக எங்களுக்காக அப்படின்ட்டு. அதனால நம்ம வந்து நம்ம பாடுற பாடலாம் பாடே கிடையாது. கையை பிடிச்சி வச்சுட்டு ஆணி அடிக்காங்கன்னா அது எவ்வளோ கொடூரமான காரியம். அந்த கையை பிடிச்சி ஆணி அடிக்காங்க எவ்வளோ கொடூரமான காரியம். தலையில முடியை தூக்கி வச்சு அதை அடி அடித்து இந்த தலையில இறங்குதுன்னா ஒரு ஆணியை இறங்குது, அவ்வளோ ஆணியை சுற்றி இறங்குது.
பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் ரெண்டு காலுக்கு மேலே கால் தூக்கி வச்சு அதில் ஒரு ஆணி வச்சு அடிக்காங்க. எவ்வளோ பாடு நமக்காக பட்டாங்க ஏசப்பா. சிலுவை சுமந்தாங்க, சிலுவை சுமந்து நமக்காக பாடுபட்டாங்க ஏசப்பா. அதனால நீங்கள் நினச்சிங்க சோர்ந்து போகாதீங்க. நம்ம பாடுற பாடலாம் பாடே கிடையாது. இந்த உலகம் அது வந்து நம்மளுக்கு சின்ன பிரச்சனைனாலும் பெரிய பிரச்சனை மாதிரி நம்ம சுமக்க முடியாத பெரிய பாரமாக அவன் காமிச்சிக்கிட்டே இருப்பான். அதனால இந்த உலகத்தில் படுற பாடெல்லாம் பாடே கிடையாது. ஆண்டவர் அப்படி நாங்கள் அவ்வளோ அடிச்சும் கூட கடைசியில் லாவில் ஒரு ஈட்டி எடுத்து குத்துனாங்க. எவ்வளோ கொடூரமான ஆண்டவர் எல்லாத்தையும் தாங்குனாங்க ஏசப்பா. பிதா தான் அந்த பலத்தை கொடுத்தாரு. பிதா அந்த பலத்தை கொடுத்து அமைதியாக ஆண்டவர் வச்சுருந்தாங்க. நமக்காக தானே அடிக்கப்பட்டாங்க, நமக்காக தானே நொறுக்கப்பட்டாங்க. பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்கல்ல நொறுக்கப்படுகிறதுக்கு. அப்போ ஆண்டவருடைய சித்தத்துக்கு நீங்களும் நினைச்சு நொறுக்கப்படுற சித்தங்களுக்கு எங்கிட்ட இம்மையில ஆசீர்வாதத்தை கொடுத்து மறுமையில பரலோக ராஜ்யத்தை கொடுக்கணும். பரலோக ராஜ்யம் யாருக்கும் கிடைக்காது. ஆனால் தேவனை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்வீங்கன்னா பரலோகத்துக்குள்ளே வந்துடலாம். இந்த பாடுகள் மத்தியில் நடக்கும்போது. அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் அறியாத பிள்ளைங்களாக இருந்தாலும் ஏசப்பா நீர் இந்த உலகத்தில் வந்து பிசாசு பிடியில் கிடந்து எங்களெல்லாம் நீர் மீட்டெடுக்க வந்திருக்கிறீர், நாங்கள் அறியாமல் செஞ்சுட்டோம்ப்பா. நீங்கள் உங்கள் ரத்தத்தால், உங்கள் சிலுவையில் சிந்தின ரத்தத்தால் எங்களை பாவத்தெல்லாம் கழுவுங்க, எங்களை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. நாங்கள் உண்மை அறியாமல் இருந்து இப்படி போயிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. எங்களை நீங்களும் மீட்டெடுங்க ஏசப்பா. உங்கள் பாடுகள் மத்தியில் இந்த கண்ணீர் மத்தியில் மீட்டெடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஏசப்பா நீங்கள் பின்பற்றி போனீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கும் ஆண்டவருக்கு அந்த விடுதலை கொடுப்பார். விடுதலை கொடுத்து அவர் நடத்துவார். அது மாத்திரம் இல்லை, பரலோக ராஜ்யத்துக்கு நமக்கு வாசல் திறக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆண்டவர் அறியாமல் பிள்ளைகிட்ட எல்லா பிள்ளைகளையும் அவர் ரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தி அவர் ரட்சிப்பார். ரட்சித்து அவர் கூட்டிகிட்டு போவார். ஏதோ ஒரு நாள் ரட்சிப்பு இல்லை, அனுதினம் ஏசப்பா நான் பாவிதான், நான் பாவிதான், என்னைய கழுவு, ரத்தத்தால் கழுவுங்க கழுவுங்க டெய்லின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் நம்மளை நினச்சி ரத்தத்தால் கழுவிக்கிட்டே இருப்பாங்க டெய்லி. நம்ம துணிக்கு சோப்படுற மாதிரி துவைக்கிற மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு நமக்கு நம்மளுடைய இருதயத்தை சிந்தனையெல்லாம் கண்ணெல்லாம் கழுவுவார். பரிசுத்தப்படுத்தி நீ இப்படி தான் நடக்கணும். நாளுக்கு நாள் அவரை இருக பிடிக்க பிடிக்க ஆண்டவர் எல்லாற்றையும் பெரிய மாறுதலை உண்டு பண்ணுவார், மாற்றத்தை உண்டு பண்ணுவார். அதனால் நீங்கள் வந்து தேவனுடைய பிள்ளைகளை எதையும் பார்த்து சோர்ந்து போகாதீங்க. எதையுமே பார்த்து நீங்கள் ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு சிங்கம் நினச்சி பயப்படாதீங்க. நீங்கள் வந்து நீங்களும் ஆட்டுக்குட்டி தான். அதனால் நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து நீங்கள் நடங்க, ஏசப்பாவுக்கு பயந்து நடங்க. நமக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தாங்க ஏசப்பா, நமக்காக தான் சிலுவை சுமந்தாங்க, நமக்காக தான் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒப்பு கொடுத்துருந்தாரு, நமக்காக மரிச்சு மூணாவது நாள் உயிரோடு எழும்பி வந்தாங்க ஏசப்பா. அதனால ஏசப்பாவை பின்பற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரலோக ராஜ்யத்தை வச்சிருக்காங்க ஏசப்பா. அந்த பரலோகத்துக்குள்ள போகணும். எங்கிட்ட ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு எரி நரகம் வைக்கப்பட்டிருக்கு, அக்னி கடல் வைக்கப்பட்டிருக்கு. அந்த அக்னியில தள்ளப்படுவாங்கன்னு பைபிளில் போட்டிருக்கு. அந்த அக்னி வந்து எங்கிட்ட நித்திய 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 காலமும் அந்த அக்னிக்குள்ள தான் கிடப்பாங்க. நம்ம நித்திய நித்திய காலமும் இயேசுவை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு பரலோக ராஜ்யத்தை ஆண்டு வச்சிருக்கிறாரு. அங்கே சந்தோஷம் நிறைந்த இடம், சமாதானம் நிறைந்த இடம். அங்கே வெயில் கிடையாது, அங்கே பசி கிடையாது, பட்டினி கிடையாது. அங்கே ஏசப்பாவோடு நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். அதனால தான் ஏசப்பாவை நீங்கள் பின்பற்றுங்க, ஏசப்பா பிடிச்சிக்கோங்க. அந்த எரி நரகத்தில் பிசாசு எல்லாத்தையும் கொண்டு போயிடுவான். அதனால் அந்த இடத்துக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. ஏசப்பா பின்பற்றினா மாத்திரம்தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். அதனால் ஏசப்பா பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் காலம் தான் இருக்குது, ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறாங்க. அதனால் ஏசப்பாவுக்கு பயந்து இப்படி வழியில் நடப்போம். அதான் வசனம் சொல்லியிருக்கு, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகள் தான் சிலுவை சுமந்தது, அவருடைய சாட்சி தான் நமக்காக நொறுக்கப்பட்டது, அவருடைய சாட்சி தான் நமக்காக ரத்தம் சிந்தினது, அவருடைய சாட்சி தான் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி வந்தது. இன்றைக்கு அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். ஏசப்பா எனக்கு இரங்குங்கப்பா, இந்த காரியத்தில் எனக்கு பெரிய ஜெயத்தை தாங்கப்பான்னா ஆண்டவர் ஜெயத்தை கண்டிப்பாக தருவார். இப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இப்போது உம்முடைய பாதப்படியில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குற ஆண்டவரே, இந்த நாளிலேயும் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஐயா தகப்பனே, கேட்கிற பிள்ளைகள், பார்க்கிற பிள்ளைகள் எல்லாத்தோட நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். பேசும் ஆண்டவரே, நீர் பேசுகிற தேவன் ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவன். இன்றைக்கும் நீர் ஜீவனோடு எங்களோட கூட இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறீர், சகோதரனா இருக்கிறீர், தகப்பனா இருக்கிறீர், தகப்பனே பிதாவா இருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்கிறேன் ஏசப்பா. நீர் எங்களோட கூட இருக்கிற தேவன். எல்லா புறஜாதி மக்களும் ரட்சிக்கப்பட்டு அவங்களையும் நீர் வழி நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதத்துல தாழ்த்துகிறோம். கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.